Welcome friends. அன்னைக்கு சரியா ஏப்ரல் 2, 2025 கர்நாடக மாநிலம் மதன ஹிப்பர்கா அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த மதன ஹிப்பர்கா அப்படிங்கிற கிராமம் அன்னைக்கு ரொம்பவே அதிர்ச்சியில இருந்துச்சு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு காலையில நடந்த ஒரு பயங்கரமான அதிர்ச்சிகரமான சம்பவம் தான். அன்னைக்கு காலையில மக்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஒரு கோர சம்பவம் நடந்திருந்துச்சு. மதன ஹிப்பர்கா அப்படிங்கிற கிராமத்துல இந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. ஆனா அதை யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும்போது தான் ஒட்டுமொத்த மக்களும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. ரீசெண்டாக தான் இந்த கொலை சம்பவம் நடந்திருக்கு. அந்த கொலையில ஈடுபட்டவர் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எதனால இந்த கொலை சம்பவம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. இறந்து போன விக்டிம்ஸ் யாரு, எதுக்காக இவர் அவங்கள இந்த அளவுக்கு கோரமான முறையில கொலை பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க சம்பவத்துக்குள்ளார போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விரிவா பாத்திரலாம். கர்நாடகா மாநிலத்துல மதன ஹிப்பர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த மதன ஹிப்பர்கா கிராமத்துல சிருஷ்டி ஹேமந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி இருக்காங்க. சிருஷ்டிக்கும் ஹேமந்தாக்கும் 2022ல, அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிருக்கு. திருமணமான நாள்ல இருந்து இந்த தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஹேமந்தா ஒரு பிரைவேட் கம்பெனில மேனேஜரா இருக்காரு. அதனால ஹேமந்தா அடிக்கடி வெளியூர் போக வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு. அவர் மேனேஜர் அப்படிங்கிறதுனால அடிக்கடி வெளியூருக்கு போக வேண்டிய வேலை அதிகமா இருந்திருக்கு. ஹேமந்தா இந்த மாதிரி பிசினஸ் விஷயமா வெளியே போகும்போதெல்லாம் சிருஷ்டி மட்டும் அவங்க வீட்டுல தனியா தான் இருந்திருக்காங்க. எதுக்காக ஹேமந்தா சிருஷ்டியை தனியா விட்டுட்டு போகணும் அப்படின்னா, அவங்க பக்கத்திலேயே தான் அவங்க அம்மா வீடும் இருந்திருக்கு. சிருஷ்டியோட வீடு இருக்கிற கொஞ்சம் தூரத்திலேயே தான் அவங்க அம்மா வீடும் இருக்கு. அதனால அவங்க பாத்துக்குவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் வெளியூருக்கு கிளம்பி போயிடுவாங்க. இந்த மாதிரி அடிக்கடி வெளியூர்களுக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காரு ஹேமந்தா. அப்பெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. எப்பவும் போல அவர் பிசினஸ் விஷயமா வெளியே போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு திரும்பவும் வீட்டுக்கு வந்துருவாங்க. சிருஷ்டி எந்த வேலைக்கும் போகாம வீட்டுல மட்டும்தான் இருந்திருக்காங்க. இதுல கணவரான ஹேமந்தாக்கு 26 வயது ஆகுது. அவங்க மனைவி சிருஷ்டிக்கு 24 வயது ஆயிருக்கு. இப்படியே அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப நல்லபடியா தான் போயிட்டு இருக்கு. இந்த தம்பதிக்குள்ள எந்தவித பிரச்சனைகளுமே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் வழக்கம் போல அவங்க அம்மா சிருஷ்டியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீடு சிருஷ்டி இருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்திருக்கு. அதனால ஏப்ரல் 2ஆம் தேதி அவங்க பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி சிருஷ்டியோட அம்மா வீட்டுக்குள்ள வந்து கதவை திறந்து பார்த்திருக்காங்க. அப்படி பார்த்த சிருஷ்டியோட அம்மாக்கு பயங்கரமான அதிர்ச்சி. வீட்டுக்குள்ள 2 பேர் கொடூரமான முறையில ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருந்திருக்காங்க. உறைஞ்சு போன ரத்தத்துக்கு நடுவுல சிருஷ்டியும் அவங்க கூட இன்னொரு இளைஞரும் இறந்து கிடக்கிறத பார்த்திருக்காங்க. இதனால சிருஷ்டியோட அம்மா என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த வீட்டுக்குள்ள இருந்து கதறி அடிச்சபடியே வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்த சிருஷ்டியோட அம்மா பயங்கரமா அலறாங்க. இந்த அலறல் சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கூடிட்டாங்க. அங்க இருக்கிற கிராமமே கூடிருச்சு. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அந்த வீட்டுக்குள்ள நடந்ததை சிருஷ்டியோட அம்மா சொல்லியிருக்காங்க. உடனடியா அந்த கிராமத்துல இருந்த சில பேரும் அந்த வீட்டுக்குள்ள போய் பார்த்திருக்காங்க. அங்க 2 பேர் ரத்த வெள்ளத்துல மிதந்துட்டு இருக்கிறத பார்த்து அவங்களும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. உடனடியா அங்க இருந்து சில பேர் மதன ஹிப்பர்கா காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்குறாங்க. தகவல் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே மதன ஹிப்பர்கா போலீஸும் அந்த கிராமத்துக்கு வந்துடுறாங்க. கிராமத்துக்கு வந்த போலீஸ் நேரடியா சிருஷ்டியோட வீட்டுக்கு தான் போறாங்க.
அங்க போய் பார்க்கும்போது சிருஷ்டியும் அவர் கூட இன்னொரு இளைஞரும் இறந்து கிடக்கிறத போலீஸும் பார்த்திருக்காங்க. போலீஸ் வீட்டுக்குள்ள வேற ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறாங்க. ஆனா எந்தவித தடயமும் இல்ல. அவங்கள கொலை பண்ணதுக்கு யூஸ் பண்ண மர்டர் வெப்பன் கூட அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அப்பதான் போலீஸ் ஒரு விஷயத்தை நோட் பண்றாங்க. இறந்து கிடக்கிற சிருஷ்டியோட காலில் மெட்டி இருந்திருக்கு. இதனால மதன ஹிப்பர்கா போலீஸ் சிருஷ்டிக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறாங்க. உடனடியா சிருஷ்டியோட அம்மா கிட்ட முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சிருஷ்டியோட உடலையும் அங்க இறந்து கிடக்கிற இன்னொரு இளைஞரோட உடலையும் மீட்டு உடற்கூராய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல சிருஷ்டியோட அம்மா கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. போலீஸ் சிருஷ்டியோட அம்மா கிட்ட கேட்ட முதல் கேள்வியே உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படிங்கிறது தான். அதுக்கு சிருஷ்டியோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் ஆயிருச்சு, 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்னோட மகளுக்கு திருமணம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்க பொண்ணு கூட இறந்து கிடக்கிறதா உங்க மருமகனான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு சிருஷ்டியோட அம்மா வந்து அது என்னுடைய மருமகன் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. தன்னுடைய மருமகன் வெளியூருக்கு ஒரு வேலை விஷயமா போயிருக்காங்க. இறந்து கிடக்கிறது அதே ஊரை சேர்ந்த இன்னொரு இளைஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இறந்து கிடக்கிறது சிருஷ்டியோட வீட்டு பக்கத்துல இருக்க இன்னொரு இளைஞர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்போ போலீஸ் எதுக்காக இவர் உங்க மகளோட வீட்டுக்குள்ள வரணும், இவங்க 2 பேத்துக்குள்ள என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் போலீஸ் சிருஷ்டியோட அம்மா கிட்ட தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல குற்றவாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் சிருஷ்டி வீட்டுக்கு பக்கத்திலேயே சில சிசிடிவி கேமராக்கள் இருக்கிறத பாக்குறாங்க. உடனடியாக போலீஸ் தாமதிக்காம அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது தான் போலீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் என்ன பதிவாயிருக்கு அப்படின்னா, ஏப்ரல் 2ஆம் தேதி நைட்டு 12 மணி அளவில் ஒரு நபர் சிருஷ்டியோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு சரியாக அரை மணி நேரம் கழிச்சு அந்த நபர் வெளியே வந்திருக்காங்க. ஆனால் அவர் வெளியே வரும்போது அவர் கையில் ரத்த கரை படிந்த கத்தி ஒன்று இருந்திருக்கு. அதை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து தலைதெறிக்க ஓடி இருக்காங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போலீஸ்க்கு கிடைச்சிருக்கு. உடனடியாக போலீஸ் சிருஷ்டியோட அம்மாவை கூப்பிட்டு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிற நபரை உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க அம்மாட்ட போட்டு காமிக்கிறாங்க. அதை பார்த்த சிருஷ்டியோட அம்மா இது என்னுடைய மருமகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. வெளியூர் வேலைக்கு போயிருந்த ஹேமந்தா தான் இந்த கொலையை பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அப்ப ஹேமந்தா தான் இந்த கொலையை பண்ணிருக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியாக ஹேமந்தா இப்ப எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன் நம்பரை வாங்கி ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ட்ராக் பண்ணி பார்க்கும்போது அவர் அதே ஊர்ல இருக்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனடியாக போலீஸ் அந்த ரயில் நிலையத்துக்கு போய் அந்த இடத்துல அவரை கைது பண்ணியிருக்காங்க. அங்க அவரு பெட்டி படுக்கையோட எங்கேயோ தப்பிச்சு போகலாம்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள அவங்கள கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்தோன்னே முதற்கட்டமா அவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல போலீஸ் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அவர்கிட்ட காட்டுறாங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கிறது நீங்களா, உங்க மனைவியை கொலை பண்ணது நீங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ஹேமந்தா, நான் எதுக்கு என்னுடைய மனைவியை கொலை பண்ணணும், என் மனைவியை நான்லாம் கொலை பண்ணல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் இருக்கிறது யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு.
இதுக்கப்புறம் போலீஸ் என் கையில எவிடன்ஸ் இருக்கும்போதே இந்த மாதிரி பொய் சொல்றியான்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டைல்ல விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் ஹேமந்தா அன்னைக்கு நைட்டு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. இதை கேட்ட ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. கூடவே சிருஷ்டியோட அம்மாக்கும் இந்த விஷயம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அப்படி ஹேமந்தா போலீஸ் கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாரு அப்படிங்கறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். ஹேமந்தா சிருஷ்டி இந்த தம்பதிகளோட வாழ்க்கை எப்பவும் போல நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. ஹேமந்தா ஒரு பிரைவேட் கம்பெனில மேனேஜரா இருக்காங்க. அதனால இந்த வீட்ல ஃபினான்சியலா எந்த பிரச்சனையுமே இல்ல. இந்த வீட்ல பிரச்சனை ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே அடிக்கடி ஹேமந்தா வீட்ல இருந்து வெளியே போறது மட்டும்தான். அவர் பிசினஸ்க்காக தான் அடிக்கடி வீட்ல இருந்து வெளியே போறாங்க. ஆனா அது அவருடைய மனைவி சிருஷ்டிக்கு பிடிக்காம இருந்திருக்கு. ஆனா இந்த விஷயத்த அவங்க ஹேமந்தா கிட்ட சொல்லவே இல்லை. அவர் எப்பவுமே பிசினஸ் விஷயமா வெளியே போகும்போது சிரிச்ச முகத்தோட தான் வழி அனுப்பி வச்சிருக்காங்க. அதனால நம்ம இந்த மாதிரி வெளியே போறது தன்னுடைய மனைவிக்கு பிடிக்கல அப்படிங்கிறது ஹேமந்தாக்கு தெரியாமலே போயிருச்சு. இப்படியே அவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. சிருஷ்டிக்கு ஒரு பக்கம் அவங்க கணவர் மேல சின்ன வருத்தம் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அடிக்கடி பிசினஸ் பிசினஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுறாரு, நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வருத்தம் இருந்திருக்கு. அதை ஹேமந்தா கிட்ட காட்டிக்காம அவங்க அவங்க மனம் போன போக்குல போக ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஒரு தவறான ரிலேஷன்ஷிப்குள்ள போக ஆரம்பிச்சிருக்காங்க சிருஷ்டி. சிருஷ்டியோட வீட்டு பக்கத்துல கஜப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் குடியிருக்காங்க. கஜப்பாக்கு 24 வயதாகுது. சிருஷ்டிக்கும் கஜப்பாக்கும் கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் தான். ஸ்டார்டிங்ல இவங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஜப்பா சிருஷ்டியோட கணவர் அடிக்கடி வீட்டுல இருந்து வெளியே போறாரு அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அந்த டைம்ல சிருஷ்டி கிட்ட அதிகமா பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. கணவர் அடிக்கடி வெளியே போறதுனால சிருஷ்டிக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இவரு தான் பண்ணியிருக்காரு. ஒரு கணவன் மாதிரி கூட இருந்து எல்லா ஹெல்ப்பையுமே பண்ணியிருக்காரு. சிருஷ்டி அவருடைய கணவர் இல்லாத நேரத்துல எங்கேயாவது வெளியே போகணும்னா இவரு தான் கூட்டிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எங்கேயாவது போயிட்டு திரும்ப வீட்டுக்கு வரணும்னாலும் இவரு தான் கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம சிருஷ்டி என்ன ஹெல்ப் கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட சலிப்பு இல்லாம அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் பண்ணி கொடுத்துருக்காரு கஜப்பா. இதனால சிருஷ்டிக்கு தன்னுடைய கணவரை விட கஜப்பா மேல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்குது. ஏன்னா தன்னுடைய கணவர் வேலை வேலைன்னு போயிடுறாரு, தான் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. நமக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கஜப்பா தான் பண்றாங்க. இதனால கஜப்பா கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இதுவே நாள் போக்குல ஒரு கள்ள காதலா மாற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. அடிக்கடி தனிமையிலையும் இருந்திருக்காங்க. சிருஷ்டியோட கணவர் எப்பெல்லாம் வெளியே போறாரோ அப்பெல்லாம் கஜப்பாவை வீட்டுக்கு கூப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க. அடிக்கடி சிருஷ்டியோட வீட்லயே ரெண்டு பேரும் ஒன்னா உல்லாசமா இருந்திருக்காங்க. ஆனா இது எதுவுமே அவருடைய கணவரான ஹேமந்தாக்கு தெரியாது. இந்த மாதிரி கஜப்பா அப்படிங்கிற ஒருத்தர் கூட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எதுவுமே ஹேமந்தாக்கு தெரியாது. இப்படியே கணவர் வெளியே போகும்போதெல்லாம் சிருஷ்டி கஜப்பாவை கூப்பிட்டு ஒன்னா என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் எப்பவும் போல ஏப்ரல் 1ஆம் தேதி நைட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு ஹேமந்தா. வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய மனைவி கிட்ட இன்னைக்கு நான் பிசினஸ் விஷயமா வெளியே போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நான் பிசினஸ் விஷயமா வெளியூர் போக வேண்டிய வேலை இருக்கு. நான் அந்த வேலைக்கு போயிட்டு திரும்ப வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். அந்த ஒரு வாரம் நீ தனியா தான் இருக்கணும். உனக்கு ஒரு வேளை ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உங்க அம்மா வீட்டுல போயிரு. ஏன்னா சிருஷ்டியோட அம்மா வீடு பக்கத்துல தான் இருக்கு.
அதனால உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உங்க அம்மா வீட்ல போய் இருந்துக்கோன்னு சொல்லிட்டு அவரு கிளம்புறாரு. சிருஷ்டியும் எனக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பத்திரமா இருந்துக்கிறேன். நீங்க போயிட்டு கொஞ்சம் பொறுமையாவே வாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாவே வாங்க. எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வழி அனுப்பி வைக்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஹேமந்தாவும் வீட்ல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. நேரா ஏர்போர்ட் போய் ஃப்ளைட் ஏறலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் திடீர்னு ஒரு அறிவிப்பு வருது, ஃப்ளைட் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால ஹேமந்தாக்கு ஒரே ஏமாற்றம். சரி ஃப்ளைட் கேன்சல் ஆயிருச்சு, நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தன்னுடைய வீட்டுக்கே வராங்க. ஆனா சிருஷ்டி தன்னுடைய கணவர் வெளியே போயிட்டாரு அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நைட்டு கஜப்பா கூட ஒன்னா இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதனால அவர் கணவர் போன அடுத்த செகண்டே கஜப்பாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி தன்னோட வீட்டுக்கு வருமாறு சொல்றாங்க. கஜப்பாவும் உடனடியாக அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. கணவர் தான் வெளியூருக்கு வேலைக்கு போயிட்டாரு, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படிங்கிறதுனால வீட்டை கூட சாத்தாம 2 பேரும் வீட்டுக்குள்ள ஒன்னா இருந்திருக்காங்க. அரை நிர்வாணத்தோட கட்டில 2 பேரும் படுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அரை நிர்வாணத்தோட 2 பேரும் கட்டில்ல உல்லாசமா படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஹேமந்தா ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கிட்ட வரும்போதே அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஏன்னா வீடு திறந்தே இருக்கு. வீட்டை திறந்து போட்டுட்டு இவ என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி வீட்டுக்குள்ள போய் பார்த்த ஹேமந்தா அந்த காட்சியை பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நிக்க ஆரம்பிக்கிறாரு. அடுத்ததா ஹேமந்தாக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. தன்னுடைய மனைவி இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நிதானத்துக்கு வந்த அவரு பக்கத்துல இருக்க ஒரு உருட்டு கட்டை எடுத்து 2 பேத்தையும் பலமா தாக்கியிருக்காங்க. அந்த கட்டில இவரை பார்த்தோன்னா 2 பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. அதனால அந்த கட்டையை எடுத்துட்டு போய் அவங்க 2 பேத்தையும் பலமா தாக்கியிருக்காரு. அதுல அவங்க 2 பேத்துக்கும் பயங்கரமான அடி விழுந்திருக்கு. அதுல 2 பேருமே மயக்க நிலைக்கு போயிடுறாங்க. ஆனா இதுக்கப்புறமும் ஹேமந்தாக்கு வெறி அடங்கவே இல்லை. அதனால கிச்சனுக்குள்ள போய் அங்கிருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து 2 பேத்தையும் கொடூரமான முறையில குத்திருக்காரு. குத்தி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா அவங்க 2 பேத்தோட கழுத்தையும் அறுத்து போட்டுட்டு அங்கிருந்து வெளியே தப்பிச்சு ஓடி இருக்காங்க. இதுதான் சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. இதுதான் அன்னைக்கு நைட்டு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஹேமந்தா போலீஸ் கிட்ட மொத்த உண்மையும் சொல்லியிருக்காரு. ஒரே நேரத்துல இரட்டை கொலை பண்ணியிருந்தாரு ஹேமந்தா. தன்னுடைய மனைவியையும் கள்ள காதலனையும் கொடூரமா கொலை பண்ணிட்டாரு. உண்மையா வீட்டுக்காக உழைச்சுக்கிட்டு இருந்த கணவனுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க சிருஷ்டி. அவர் செஞ்சது ஒரு விதத்துல சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே கணவனான ஹேமந்தா பண்ணது சரியா இல்லையா அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இருந்தாலும் கொலை அப்படிங்கிறது எதுக்கும் தீர்வாகாது அப்படிங்கிறதுனால அவரை உடனடியா கைது பண்றாங்க. கைது பண்ணி ஹேமந்தாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதுக்கப்புறம் சிறையில் அடைக்கிறாங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.